ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி அணை. இந்த திருமூர்த்தி அணை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 21 கிலோமீட்டரில் வந்து இருக்குது. செம்மையான ஒர்த்தான பிளேஸ் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இந்த ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் வீக்கெண்டு யாருக்கெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் போகலான்னு தோணுதோ கண்டிப்பாக இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு கண்டிப்பாக வாங்க. குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனி ரூம் இருக்குது. பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக. கண்டிப்பாக இடத்த போய் விசிட் பண்ணி பாருங்கள். நேச்சுரலான இடத்துல வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்து கோயிலும் இருக்குது. அது இல்லாமல் வந்து டேமும் இருக்குது. அந்த டேமோட வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுற்றி மலைக்கு கீழே தான் வந்து ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அழகாக நீங்கள் வந்து இயற்கையோடு ரசிச்சிருக்கலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ஹில்ஸ். இந்த ரோட்டில் நீங்கள் வந்து travel பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அழகான ஒரு ரோடுன்னு சொல்லலாம். நீங்கள் சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலையும் காடுகளாக தான் இருக்கும். அந்த கொல்லி ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதை வந்து ஸ்டெப்ஸில் கீழே இறங்கி இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். ஒரு பயங்கரமான ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக தாராளமாக ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் வரலாம். வயசானவங்க வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வயசானவங்க வந்து கீழே வர முடியாது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்புன்னு கூட சொல்லலாம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அது என்ன வாட்டர் ஃபால்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருவி. இந்த அருவி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நாமக்கல்லேருந்து கரெக்டாக வந்து நம்ம அந்த ஏறுற இடத்துல தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் போட் ஹவுஸ் நீங்கள் வந்து பண்ணலாம். நீங்கள் போட் ஹவுஸ்னால் வந்து படகு சவாரி. ஏன்னா வந்து இதில் கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை பண்ணணும். தண்ணி எப்போ வேணாலும் வந்து ஃபோர்ஸாக வரும். ஆழம் ஜாஸ்தி. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மசாஜும் நீங்கள் பண்ணலாம். இங்கேயே வந்து மீனும் பிடிச்சி உங்களுக்கு வறுத்தும் கொடுப்பாங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அந்த பிரிட்ஜிலேருந்து நீங்கள் பார்த்தா கூட ரயில்வே ட்ராக் அப்படியே தெரியும். இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். நீங்கள் கரெக்டாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு குளிர்ச்சியான இடம்னா வால்பாறை. இது நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வரலாம். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் வந்து கிளைமேட் வந்து பயங்கர மிஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கூலிங்காகவும் இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களோட நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊட்டி. ஊட்டியில் என்னென்ன பிளேஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ட்ரெயினில் வந்தாலும் சுற்றி நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் மலையில் ஹில்ஸில் சைக்கிளிங் பண்ணலாம், சன்ரைஸ் பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து போட் ஹவுஸ் இருக்குது. ஃபேமிலியோட நல்ல தரமான ஸ்பாட்டாக நீங்கள் ஊட்டி நீங்கள் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.